திருச்சிற்றம்பலம். தண்ணார்மதி சூடீதழல் போலும் திருமேனி எண்ணார் புறம் மூன்றும் எரியுண்ண நகை செய்தாய். மண்ணார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் அண்ணா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. தேவாரம் ஏழாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: தட்பம் நிறைந்த திங்களைச் சூடியவனே, நெருப்பு போலும் திருமேனியை உடையவனே, உன்னை மதியாதவரது அரண்கள் மூன்றையும் நீ தீ உண்ணும்படி சிரித்தவனே, மூழ்குவோரது பாவத்தை கழுவுதல் பொருந்திய பெண்ணையாற்றின் தென்பால் உள்ள திருவெண்ணெய் நல்லூரின் கண்ணதாகிய அருட்துறை திருக்கோயிலின் கண் எழுந்தருளியிருக்கும் தலைவனே, உனக்கு நான் முன்பே அடியவனாகி இப்பொழுது அடியவன் அல்லேன் என எதிர் வழக்கு பேசியது பொருந்துமோ? திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.